يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்திலே அல்லாஹ்வினுடைய கலாமை கொண்டு மனிதர்கள் பேசுவார்கள் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் சொர்க்கம் பேசியது பெருமானார் சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர். ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. கண்மணி நாயகம் முஹம்மதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹலக்கல்லாஹு ஜன்னத் அதன், அதன் என்கிற சொர்க்கத்தை அல்லாஹு படைத்தான். பகரச அஷ்ஜாரஹா பி யதிஹி, அந்த அதன் என்கிற சொர்க்கம் முழுவதும் அதனுடைய மரங்களை அதனுடைய செடிகளை அல்லாஹு நட்டினான். எதிகி தன்னுடைய கரத்தால் நட்டினான். அப்படின்னா என்ன, அல்லாஹுக்கு கை இருக்குன்னு கிடையாது, தன்னுடைய வல்லமையை கொண்டு அல்லாஹ் நட்டினான் என்று பொருள். அப்படியாக அந்த சொர்க்கத்தை படைத்து அந்த சொர்க்கத்தை முழுமையான முறையிலே அலங்காரம் செய்து முடித்த பிறகு அந்த சொர்க்கத்தை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான், ஃபகால லஹா தகல்லமி, சொர்க்கமே நீ பேசு அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். அல்லாஹு அக்பர். இப்போ காலத்து உடனே அந்த சொர்க்கம் சொன்னுச்சான், கத அஃப்லஹல் முஃமினூன். அல்லாஹு அக்பர். அந்த சொர்க்கம் முழுமை அடைந்து அதனுடைய எல்லா அலங்காரங்களும் நிறைவு அடைந்த பிறகு அந்த சொர்க்கத்தை அல்லாஹு பேசு என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க அந்த சொர்க்கம் பேசியதாம், கத அஃப்லஹல் முஃமினூன். இதை விட ஒரு பெரிய வாசகம் வேணுமா? முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அந்த சொர்க்கம் சொன்னிச்சான். பார்த்தீங்களா? அப்போ உண்மையான சத்தியமான வெற்றி எதில் தெரியுமா இருக்கு? ஒரு மனிதன் உலகத்திலே வாழுகிற போது தன்னுடைய வாழ்வை நல்வாழ்க்கையாக அமைத்து நல்ல அமல்கள் செய்து ஐங்காலம் தொழுது ஏனைய எல்லா நற்செயல்களையும் செய்து அவனை சொர்க்கவாதியாக அவன் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதில் தான் உண்மையான வெற்றி இருக்கு. அதனால தான் சொர்க்கம் சொல்லுது பாருங்க, எல்லா அலங்காரமும் நிறைவு பெற்ற பிறகு அந்த சொர்க்கம் பேசுகிறது. அதன் என்கிற சொர்க்கம், கது அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். இவ்வளவு பெரிய இன்பத்தை அல்லாஹ் உங்களுக்கு தயாரித்து வச்சிருக்கானே. அல்லாஹ் அக்பர். இன்னொரு ரிவாயத்தில் வருது, உடனே அல்லாஹ் சொன்னானா அந்த சொர்க்கத்தை பார்த்து, உனக்கு உள்ளால் கஞ்சர்கள் வரமாட்டார்கள். உலகத்தில் யாரெல்லாம் பொருளாதாரத்தை நல்வழியிலே செலவு செய்கிற விஷயத்திலே கஞ்சத்தனம் செய்கிறார்களோ அவர்கள் உனக்கு உள்ளால் நுழைய மாட்டார்கள். அப்படின்னா என்ன? கஞ்சர்களை நான் சொர்க்கத்திற்குள்ளே நுழைய செய்ய மாட்டேன். அவர்களுடைய ஏனைய இபாதாத்துகள் வணக்க வழிபாடுகள் இருந்தாலும் சரிதான், பொருளாதார விஷயத்திலே நல்வழியில் தாராளமாக செலவு செய்யக்கூடிய எண்ணம் ஒரு மனிதனுக்கு வரவில்லை என்றால் அவன் உஷாராக இருக்க வேண்டும். அவன் சொர்க்கத்துக்கு போக முடியாது. அல்லாஹ் சொர்க்கத்தை பார்த்து அதனை பார்த்து அல்லாஹ் சொன்னானா, உனக்குள்ளால் கஞ்சர்கள் பகீல்கள் நுழைய மாட்டார்கள் என்பதாக அல்லாஹுவும் சொன்னான் என்பதாக நாம் ஹதீஸிலே பார்க்க முடிகிறது நண்பர்களே. எனவே உண்மையான வெற்றி என்பது நாம் சொர்க்கத்திற்கு செல்வதில் தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட வாழ்வாக நம்முடைய வாழ்வை நாம் அமைத்துக் கொள்வோம். அல்லாஹ் கருணை கடலான ரப்பு, முஹம்மது ரசூலுல்லாஹுடைய ரப்பு, அதற்கு நம் அனைவர்களுக்கும் அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.
بحمده أشهد أن لا إلا أنت أستغفرك وأتوب إليك.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன்.
سبحان ربك رب العزة عما يصفون والسلام على والحمد لله رب العالمين.
ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد.